திருக்குளந்தை 84வது திவ்ய தேசம். அலமேலு மங்கை தாயார் மற்றும் குளந்தை வள்ளி நாச்சியார் சமேத ஸ்ரீனிவாசன் என்கிற மாயக்கூத்தன் பெருமாளே நமக. முன்பொரு காலத்தில் தடாகவனம் என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதியில் வேதசாரன் என்னும் ஒரு அந்தணர் தன் மனைவி குமுதவல்லியோடு வாழ்ந்து வந்தார். இவர்களின் இல்லறம் நல்லறமாகவே சென்றாலும் அவர்களுக்கு மக்கள் பேறு இல்லாதது பெரிய குறையாக இருந்தது. இதனால் தம்பதியர் மிகவும் வருத்தத்துடன் இருந்து வந்தனர். தங்கள் குறைகள் நீங்க இவர்கள் பல்வேறு திருக்கோவில்களுக்கும் சென்று வேண்டிக் கொண்டனர். இவர்களின் பக்திக்கு இறங்கிய பெருமாள் தன்னுடன் இருந்த மகாலட்சுமியை அழைத்து அவர்களின் குறையை போக்க குழந்தையாக அவதரிக்கும்படி கூறினார். மகாலட்சுமியும் இதற்கு சம்மதிக்க இவர்களின் கருணையினால் குமுதவல்லி கர்ப்பம் தரிக்கிறாங்க. சரியா 10 மாசம் கழிச்சு குமுதவல்லிக்கு குழந்தை பிறக்குதுங்க. மகாலட்சுமியை குழந்தையாக வந்து அவதரித்தாள். இந்த குழந்தைக்கு கமலாவதி என்று பெயர் சூட்டி பாலூட்டி சீராட்டி பாசமழை பொழிந்து வளர்த்து வந்தாங்க அந்த தம்பதியினர். பருவம் எய்திய கமலாவதி பேரழகியாகவும் கல்வியில் சிறந்த மங்கையாகவும் வளர்ந்து வந்தாள். இவளின் அழகியில் மயங்கிய பக்கத்து ஊர்களிலிருந்து நிறைய பேர்கள் பெண் கேட்டு வந்தனர். ஆனால் கமலாவதியோ சதா சர்வகாலமும் ஆண்டாளைப் போல பரந்தாமனை நினைத்தபடியே வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில கமலாவதிக்கும் திருமண ஏற்பாடுகளை பெற்றோர்கள் செய்ய கமலாவதி பரந்தாமனை நினைத்தபடியே தன்னை வந்து ஆட்கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டிருந்தாள். கமலாவதியை ஆட்கொள்ள செவிசாய்த்த பெருமாளும் ஒரு நாள் மாயக்கண்ணன் தோற்றத்தில் திருக்குளந்தை ஊருக்கு வராங்க. அவரை கண்ட கமலாவதி அவர் திருமுகத்தில் இருந்த தெய்வீக ஒளியை கண்டு அவரை கண்ணபிரானாக உணர்றாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் கமலாவதி தன் தோழியர்களுடன் குளத்திற்கு சென்று குடத்தில் நீர் நிரப்பி திரும்பி வருகையில் பெருமாள் கமலாவதி முன் தோன்றி அவளை ஆட்கொண்டார். அவளுடைய திருமுகத்தை கண்ட நொடியில் கமலாவதியும் அவருடன் சென்று தற்போது கோவில் சன்னதி அமைய பெற்றிருந்த இடத்துக்கு சென்று மறைந்து விட்டனர். இதனை கண்ட தோழியர்கள் பதறியபடியே ஊருக்குள் சென்று நடந்ததை கூற வேதசாரன் தன் மனைவியை அழைத்து கொண்டு ஊர் மக்கள் புடைசூழ இந்த இடத்துக்கு வந்து தன் மகள் கமலாவதியை தேடுறாரு. அங்கு பெருமாளும் கமலாவதியும் அர்ச்சவதார திருமேனியாய் காட்சியளிக்க அப்போது வானத்திலிருந்து பெருமாள் அசிரீரியாக, வேதசாரனே, உன் பக்திக்கு இறங்கி மகாலட்சுமியே உமக்கு குழந்தையாக பிறக்கச் செய்தோம். தற்போது அவள் என்னை சேரும் நேரம் வந்ததால் யாமே அவளை ஆட்கொண்டோம் என கூறி அருளினார். இதை கேட்ட ஊர் மக்களும் வேதசாரன் மற்றும் அவன் மனைவி குமுதவல்லியும் அளவில்லா மகிழ்ச்சி கொண்டு பெருமாளை துதிச்சாங்க. அடுத்ததாக இன்னொரு தல வரலாறும் சொல்றாங்க. முன்னொரு காலத்துல அசுமசாரன் என்னும் அரக்கன் ஒரே சமயத்துல 1000 பெண்களை மணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஆவல் கொண்டு ஒவ்வொரு பெண்களாக கடத்தி சென்று இமயமலையில சிறை வைக்கிறாரு. ஒரு வழியா 998 பெண்களை சிறைபிடிச்ச பின்னர் மீதமுள்ள 2 பெண்களை தேடி வான்வழியே சஞ்சரிக்கும் போது வேதசாரனின் மனைவி குமுதவல்லியை காண்கிறார். அவளின் அழகில மயங்கிய அசுமசாரன் அவளையும் கடத்தி சென்று இமயமலையில சிறை வைக்கிறார். இங்கு வேதசாரன் தன் மனைவி காணாமல் பெருமாளிடம் முறையிட பெருமாள் வேதசாரனின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து நேராக இமயமலைக்கு சென்று குமுதவல்லியையும் மற்றும் 998 பெண்களையும் மீட்டு அனுப்பி வைத்துவிட்டு திருக்குளந்தை சேர்கிறார். அப்போது இந்த விஷயத்தை அறிந்து கொண்ட அரக்கன் அசுமசாரன் திருக்குளந்தைக்கு வந்து பெருமாளுடன் போரிடுகிறார். அப்போது பெருமாள் விஸ்வரூபம் எடுத்து அசுமசாரனின் பாதங்களை பிடித்து தலைகீழாக அவனை தூக்கி தரையில் அடித்து அவனை கீழே கிடத்தி அவன் தலை மீது ஏறி கூத்தாடினாராம். இதனால் தான் இந்த தல பெருமாளுக்கு மாயக்கூத்தன் என்று பெயர் வந்ததாகவும் தல வரலாறு கூறுகிறது. மற்றும் வியாழ பகவான் சாப நிவர்த்தி பெற்ற தலமும் இதுவாக சொல்லப்படுகிறது. முன்பொரு காலத்தில் தேவர்களின் குருவாக விளங்கிய பிரகஸ்பதி என்னும் வியாழ பகவான் பெண்ணாசையால் ஏற்பட்ட மோகத்தால் சாபம் பெற்றுவிட அந்த சாபம் தீர இங்கு பெருமாளை வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்றுள்ளார். அப்படி அவர் முன் பெருமாள் காட்சியளிக்கும் போது முன்னர் அஸ்மசாரன் அரக்கனை அழித்து அவன் மீது மாயக்கூத்தாடிய அந்த நடன கோலத்தை தனக்கு காட்டி அருள வேண்டும் என கேட்க அவருக்கு மாயக்கூத்தாடிய கோலத்தில் பெருமாள் காட்சி அளித்ததாகவும் வரலாறு கூறப்படுகிறது. கருடனின் ஆணவத்தையும் இந்த தலத்தில் நீக்கியதாக இன்னொரு வரலாறு சொல்றாங்க. முன்பு குமுதவல்லியை அசுமசாரன் கடத்தி சென்ற போது அவளை மீட்க செல்ல பெருமாள் ஆயத்தமாக கருடனை தன் ஓரக்கண்ணால் பார்க்க கருடனோ தன்னை விட்டால் பெருமாளுக்கு சுமக்க யாரும் இல்லை என்ற நினைப்பில் ஆணவத்தோடு மெதுவாக புறப்பட தயாராக அதனை அறிந்த பெருமாள் உடனே தன் முதுகில் கருடனை சுமந்தபடி இமயமலைக்கு பயணித்தாராம். இதனால் மனம் வருந்தி தனது ஆணவம் நீங்கி பெருமாளின் பாதங்களில் சரணடைந்தாராம் கருடாழ்வார். எனவே கருடனின் ஆணவம் தீர்த்ததாகவும் இந்த தல வரலாறு சொல்றாங்க. மேலும் மூலவர் வேங்கடவர் மிகவும் விசேஷமான பெருமாள். கருவறையில் மூலவராக நின்று திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார் வேங்கடவான பெருமாள். இவர் 4 கரங்களுடன் மேல் இரு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தியும் கீழ் இரு கரங்களில் வலகரம் அபயம் காட்டியும் இடது கரத்தை தொடையில் வைத்தபடி திருப்பதியில் உறையும் பெருமாளைப் போன்றே காட்சியளிக்கிறார். எனவே இவருக்கு ஸ்ரீனிவாச பெருமாள் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. தாயார்கள் குளந்தைவல்லி அலர்மேல் மங்கை. இங்கு தாயார்களுக்கு என தனி சன்னதி இல்லை. கருவறையில் பெருமாளுக்கு முன் அலர்மேல் மங்கை தாயாரும் இங்கு பிறந்து வளர்ந்து பெருமாளை மணாளனாக பெற்ற கமலாவதி என்னும் குளந்தைவல்லி தாயார் பெருமாளின் மார்போடு ஐக்கியமான கோலத்தில் வேங்கடவான பெருமாளோடு சேர்த்தியாக காட்சி அளிக்கிறாங்க. இங்கே உற்சவர் நின்ற கோலத்தில் 4 திருக்கரங்கள் கொண்டு மாயக்கூத்தர் எனும் திருநாமம் தாங்கி ஸ்ரீதேவி பூமி தேவியுடன் அருள்வாளிக்கிறாருங்க. இவருடன் இங்கு கருடாழ்வாரும் இரு கரங்கள் கூப்பியபடி உற்சவராக காட்சி தருவது சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. மாயக்கண்ணனாக வந்து கமலாவதியை ஆட்கொண்டதாலும் அசுமாசுரனை வதைத்து அவன் மீது ஏறி கூத்தாடியதனாலும் இவர் மாயக்கூத்தன் அப்படின்னு சொல்லப்படுறாருங்க. நவ திருப்பதிகளில் இது 6வது திருப்பதியாக கருதப்படுகிறதுங்க.
இந்த தலம் சனி பகவானுக்குரிய தலமாக அமைகிறது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் கிழக்கு நோக்கி அமையப்பட்டுள்ள இந்த கோவிலில் 3 நிலை ராஜகோபுரம் இருக்குங்க. இந்த ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றால் உள்ளே கொடிமரமும் பலிபீடமும் அமையப்பெற்றுள்ளது. அதனை தாண்டி உள்ளே சென்றால் கருவறைக்கு நேர் எதிர் கருடன் சன்னதி உள்ளது. அவரை வணங்கி அடுத்த வாயில் வழியே உள்ளே சென்றால் அர்த்த மண்டபம், உற்சவர் மாயக்கூத்தர், ஸ்ரீதேவி பூமி தேவி சகிதமாக இருகரம் கூப்பிய கருடாழ்வாருடன் காட்சி தராருங்க. இவருக்கு பின்புறம் கருவறையில் மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் நெடிது உயர்ந்த நின்ற கோலத்தில் காட்சி தராருங்க. மேலும் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா, திருப்பதி பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ஆனந்த விமானம் போல இந்த பெருமாளுமே ஆனந்த நிலைய விமானத்தில் இருக்கிறாருங்க. திருப்பதி பெருமாளுக்கும் ஸ்ரீனிவாச பெருமாள் தான். அங்கே இருக்கிற தாயாரும் நம்மளுடைய அலர்மேல் மங்கா தாயார். அந்த விமானம் ஆனந்த நிலையம். அப்போ திருப்பதியில் இருக்கக்கூடிய அதே மாதிரியான பெருமாள், அதே மாதிரியான ஆனந்த நிலைய விமானம், அதே மாதிரியான தாயார் இந்த தலத்தில் இருக்கிறது மிகவும் விசேஷமாக இந்த திருத்தலம் கருதப்படுதுங்க. திரு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் எப்படி பூலோகத்தில் பிறந்து வளர்ந்து ரங்கநாதனை மணம் முடித்தது போலவே இந்த திருக்குழந்தை தலத்திலையும் கமலாவதி நாச்சியார் பூவுலகத்தில் பிறந்து வளர்ந்து பரந்தாமனை மணம் முடிச்சிருக்காங்க. மேலும் இங்கு ஸ்ரீவில்லிபுத்தூரை போலவே பெருமாளுடன் கருடாழ்வாரும் உற்சவராக இருப்பது இரண்டு தலத்துக்கும் உள்ள ஒற்றுமையை காமிக்குதுங்க. இப்போது நம்ம நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழி 8ஆம் 10 திருமொழி 2 பாசுரம் 3461 பார்ப்போங்க. கூடச் சென்றேன் இனி என் கொடுக்கேன் கோள்வளை நெஞ்ச தொடக்கம் எல்லாம் பாடு அற்று ஒழிய இழந்து வைகள் பல் வளையார் முன் பரிசு அழிந்தேன் மாடக்கொடி மதில் தென்குழந்தை வன்குட பால் நின்ற மாயக்கூத்தன் ஆடல் பறவை உயர்த்த வெல் போர் ஆழி வளவனை ஆதரித்தே. நம்மாழ்வார் தான் ஒரு பெண்ணாக இருந்து பெருமாளை எப்படி நேசிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்தோடு இந்த பாடல் பாடியிருக்கிறாருங்க. இந்த பாடலுக்குரிய பொருளை நம்ம இப்போ பார்ப்போம். மாடங்களையும் கொடிகள் கட்டிய மதில்களையும் உடைய அழகிய திருக்குளந்தை என்னும் திருத்தலத்தில் மேற்கு திக்கில் நின்ற திருக்கோலமாய் எழுந்தருளியிருக்கிறான் வன்மையையுடைய மாயக்கூத்தன். கருடப்பறவையை கொடியிலே உயர்த்தி போரிலே வெல்லுகின்ற திருச்சக்கரத்தை வலக்கையிலே உடையவன் எம்பெருமான். அப்பிரானை விரும்பி கலவியின் நிமித்தம் சென்றேன். என்னுடைய அழகிய வளை மணம் முதலியவையெல்லாம் என்னிடத்திலிருந்து நீங்கி ஒளியை இழந்து பலவகையான வளையல்களை உடைய இப்பெண்களுக்கு முன்னே நாணமும் நீங்கினேன். இனி எதனை கொடுப்பேன் என்கிறார் நம்மாழ்வார். இந்த திருத்தலத்தில் நம்மாழ்வார் தன்னை காதலியாகவும் மாயக்கூத்தனை காதலனாகவும் பாவித்து பாசனங்களை பாடிச்சிருக்கிறாருங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் மாயக்கூத்தர் அழகுற காட்சியளிக்கிறார். இந்த தலம் நவ திருப்பதியில் 7வது தலமாக அமையுதுங்க.
மேலும் இது சனி பகவானுக்குரிய திருத்தலமாக அமையுது. இந்த தலத்தில் பங்குனி மாதம் இங்கு திருவிழா நடைபெறுதுங்க. 11 நாள் திருவிழாவாக பெரும் திருவிழா விமரிசையாக நடைபெறுது. விழாவின் இறுதியில் நடைபெறும் தெப்ப திருவிழா இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தை ஒட்டி ஆழ்வார் திருநகரியில் நடைபெறும் நம்மாழ்வார் அவதார உற்சவத்தின் 5ஆம் நாள் இத்தலத்தில் பெருமாள் மாயக்கூத்தர் இங்கு எழுந்தருளி கருட சேவை காட்சியளிக்கிறாருங்க. இது தவிர ஆடிப்பூரம், ஆடி சுவாதி, ஆவணி பவித்ரோற்சவம், புரட்டாசி சனிக்கிழமைகள், மார்கழி மாத வைகுண்ட ஏகாதேசி ஆகிய திருவிழாக்களும் இங்கு விமர்சனையாக நடைபெறுகிறது. ஓம் நமோ நாராயணாய.